Hi friends, old Tata Zest Tata Bolt கார்களை வாங்கலாமா? இன்னைக்கு யூஸ்டு மார்க்கெட்டில் ஏகப்பட்ட காரை பார்த்துட்டு வருவீங்க. ஆனால் ஒரு கார் மைலேஜும் கொடுத்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருந்து பில்டு குவாலிட்டிலையும் ஸ்ட்ராங்காக இருந்து விலையும் கம்மியாக இருந்தால் அந்த காரை நம்ம விட்டு வைப்போமா? அதுதான் இந்த டாடா போல்ட்டு டாடா ஜெஸ்ட். இந்த காரோட குறைகள் என்ன, நிறைகள் என்ன, இதை தான் இன்னைக்கு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. டாடா போல்ட்டு டாடா ஜெஸ்ட் இதோட ஸ்பெக்கை பற்றி சிம்பிளாக சொல்லணும்னா 1 லிட்டரில் வந்துச்சு, 1.3 லிட்டரில் ஃபியட் இன்ஜினில் வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் ரெண்டு வேரியன்ட் இருக்குது. ரெண்டுமே 4 சிலிண்டர் வேரியன்ட் தான். இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது 1.3 லிட்டரு டீசல் இன்ஜின் தான் எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் கூடுதலாக இருக்கும், சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஜின் ரகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கூட, அதாவது இன்னைக்கு வர நெக்ஸானில் கூட இந்த இன்ஜின்களை இவங்க பயன்படுத்தலை. அதுதான் ஏன்னு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்போ டாடா ஜெஸ்ட் போல்டோட பாசிட்டிவ் சைடை பற்றி பார்த்தோம்னா ஃபர்ஸ்டே நம்ம சொல்ல போகிறது நல்ல ஒரு சேஃப்டி. அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பில்டு குவாலிட்டியில் இன்னைக்கு வர டியாகோ எப்படி வாங்குனீங்கன்னா எந்த அளவுக்கு பில்டு குவாலிட்டி இருக்குமோ அந்த பில்டு குவாலிட்டி அன்றைய காலகட்டத்திலே கொடுக்கப்பட்டுருச்சு. அடுத்தது இதோட மைலேஜ் தாங்க. அதாவது சிட்டிக்குள்ளே நீங்கள் டிரைவ் பண்ணீங்கன்னா 14 to 16 சாலிடாக எடுக்கலான்னு பயன்படுத்துகிற யூசர் சொல்கிறாங்க. ஹைவேஸ் போனீங்கன்னா 19+ 20+ன்னு ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அது சாத்தியம்னு தெரியல. ஆனால் மேக்ஸிமம் ஆஃப் யூசர் சொல்கிறது 20 எங்களுக்கு கிடைக்குதுங்க அப்படின்றாங்க. ஸோ அடுத்தது இந்த காரோட முக்கியமாக சொல்ல போகிறது பர்ஃபார்மன்ஸ் தான். அதாவது இந்த கார் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைவேஸ் ஆகட்டும் சரி, ஹில் ஸ்டேஷன் ஆகட்டும் சரி, ஒரு ஸ்லோப்போ டென்ட் ரோடு எப்படி இருந்தாலும் அந்த சாலைக்கு ஏற்ற மாதிரி இந்த வாகனத்தை இயக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காரோட அழகு, இந்த காரோட தோற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது ஒரு டாப் நாச்சான லுக்கில் தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் பட்ஜெட்டில் ஒரு காரை போய் வாங்குறோம். அந்த காரோட ஒன்று லுக்கில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும், இல்லைன்னா சேஃப்டியில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும், இல்லை மைலேஜ்லையாச்சும் நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி தான் ஆகணும். ஆனால் எதுலேயுமே நம்ம காம்ப்ரமைஸ் ஆக தேவையில்ல. நம்மளுக்கு ஒரு நல்ல வண்டியாக கிடைக்கும், லுக் வைஸும் சூப்பராக இருக்கும்னா அது இந்த டாடா போல்டு ஜஸ்ட் மட்டும்தான். அடுத்தது இந்த காரோட பாசிட்டிவ்ல நம்ம லாஸ்ட்டாக சொல்ல போகிறது இந்த காரோட உதிரி பாகங்கள் விலை, அதாவது சர்வீஸ் மெயின்டெனன்ஸ். இந்த காருக்கு பெரிய அளவில் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் வரதில்லை, ஸ்பேர் பார்ட்ஸும் விலையும் கம்மியாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டாட்டாவில் வந்த கார்கள்லேயே ஒரு வரிசையில் இந்த கார்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது அதோட பயன்படுத்தியிருக்க உதிரி பாகங்கள் சீக்கிரமாக எளிதில் அதாவது போகிறதில்ல, அதோட லாங் லாஸ்டாகவே அதோட ஸ்பேர் பார்ட்ஸ் வருது அப்படின்னு நிறைய யூசர் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யூஸ்டு மார்க்கெட்டில் இந்த காரை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் இஷ்யூ கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு புது கார்களை எப்படி இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஸ்பேர் பார்ட்ஸை செக் பண்ணுறோமோ அதே மாதிரியே சர்ச் பண்ணாலே இந்த ஸ்பேர் பார்ட்ஸும் ஈஸியாக நம்மளுக்கு கிடைச்சிருது. அது மட்டும் இல்லை, ஸ்பேர் பார்ட்ஸோட விலைகள் கம்மி, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் லோக்கலில் விட்டாலும் சரி, ஓயில விட்டாலும் சரி, உங்களுக்கு சர்வீஸ் இன்ன வரைக்கும் கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஸ்பேர்ஸ் சப்ளைவும் இன்ன வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. அடுத்து இந்த காரோட நெகட்டிவ் சைடை பற்றி பார்த்துடலாம். நம்ம இது வரைக்கும் நிறைய யூஸ்டு கார்ஸை பற்றி பேசியிருக்கோம், பார்த்துருக்கோம். ஆனால் நான் பார்த்த காரில் அதாவது பார்த்தீங்கன்னா யூசர்கிட்ட கேட்டாலும் சரி, அதை ஓட்டி பார்த்தாலும் சரி, தடவி பார்த்தாலும் சரி, நிறைய பிரச்சனைகள் இல்லாத கார்னா இந்த டாடா போல்டு டாடா ஜெஸ்ட் தான். பர்ஃபார்மன்ஸ் வைஸும் நல்லாவே பீக்காக இருக்குது, மைலேஜும் நல்லா கிடைக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக் கார்கள்லேயே நீங்கள் உட்காந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. டை சப்போர்ட் ஆகட்டும் சரி, லெக் ரூம் ஆகட்டும் சரி, பூட் ஸ்பேஸ் ஆகட்டும் சரி, எல்லாமே நல்லா இருக்குது. இதில் நம்ம எப்படிடா நெகட்டிவ் சொல்ல போகிறேன், ஆனால் இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி ஒரு நெகட்டிவ் நம்ம வந்து சேர்க்கணும்ல. ஏன்னா எல்லாமே 100% பாசிட்டிவாக இருக்க மாதிரி கார் ஒன்று இந்த உலகத்திலே இருக்காது. ஒரே ஒரு நெகட்டிவ்னா அது நம்ம ரஸ்டிங் இஷ்யூ தாங்க. ஆமாங்க, டாட்டா கார்கள்லையா இல்லை டாட்டா பயன்படுத்தின அந்த ஸ்டீல் மெட்டீரியல் குவாலிட்டிலையான்னு தெரியல. ஆனால் இந்த கார்களில் கட்டாயம் ரஸ்டிங் இஷ்யூ இருக்குது. நம்ம பார்த்தது மொத்தம் 4 கார் பார்த்தோம். 4 கார்லேயுமே ரஸ்டிங் இஷ்யூவை பார்த்துட்டோம். மற்ற கார்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 கார்கள் பார்க்குறோம், யூசர்கிட்ட கேட்குறோம், உங்கள் வண்டி ஃப்ரீயாக இருந்தால் நாங்கள் வந்து ஒரு வாட்டி விசிட் பார்க்கட்டுமான்னு கேட்கும்போது அவங்க வாங்க பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அதில் ரஸ்டிங் இஷ்யூ 4த்துல 3த்துல தான் ஃபைண்ட் ஆகும். ஆனால் இதில் 4மே ஃபைண்ட் ஆகுது. அது ரொம்ப முக்கியமான இடத்துல ஃபைண்ட் ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட சஸ்பென்ஷன் நிற்கிற இடத்துலையும் ரஸ்டிங் ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம சொல்லணும்னா டிக்கி பூட் ஸ்பேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்னி ஸ்பேர் டயர்லாம் வைக்கிற இடத்துலையும் உங்களுக்கு வந்து ரஸ்டிங் இஷ்யூ இருக்கும். நீங்களே ஒரு யூஸ்டு பழைய காரை பார்த்தீங்கன்னா கூட அந்த இடத்துல ரஸ்டிங் அதிகமாகவே இருக்குது. ஸோ இது எதுக்காகன்னு நம்மளுக்கு தெரியல. பயன்படுத்துகிற உங்களுக்கும் இந்த ரஸ்டிங் இஷ்யூ இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கு யூஸ்டு மார்க்கெட்டில் இந்த டாடா ஜெஸ்ட் போல்டு கார்கள் வாங்கலாமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் தாராளமாக 100% நீங்கள் வாங்கலாம். ஆனால் அந்த காரை ரஸ்டிங் இஷ்யூ இல்லாமல் மெக்கானிக்கல் வைஸ் ஸ்டெடியாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா மற்ற யூஸ்டு கார், அதாவது நம்ம கம்பேரிசமாக சொல்லணும்னா நீங்கள் ஒரு ஷிஃப்ட் வாங்குறீங்கன்னா அந்த ஷிஃப்ட்டுக்கு பதிலாக உங்களுக்கு யூஸ்டு காரில் இந்த கார்கள் வாங்குறதுக்கு சிறந்ததாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்டு குவாலிட்டி இருக்குது, உங்களுக்கு மைலேஜ் கிடைக்குது, நல்ல உங்களுக்கு தோற்றமும் நல்ல தோரணையாகவே இருக்குது, உங்களுக்கு கம்ஃபர்டபிலிட்டி இன்னும் நல்லாயிருக்கும், கார்களோட இடையும் அதிகம். ஸோ இல்லைன்னா ஹைவேஸில் நீங்கள் பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஆகச்சிறந்த வண்டியாக கிடைக்கும், சிட்டிக்குள்ளேயும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கார்களை யூஸ்டு மார்க்கெட்டில் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஆனால் இந்த ரஸ்டிங் இஷ்யூ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நம்ம செக் செய்துக்கணும். அடுத்து முக்கியமாக ஒன்று பார்த்துக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய வண்டிகளை நம்ம எடுக்கக்கூடாது. அதாவது பழைய வண்டிகள் மீன்ஸ் அந்த ப்ரொடக்ஷன் லாஸ்ட்டாக ஸ்டாப் பண்ண ஸ்டேஜில் இருக்க மாதிரி கொஞ்சம் ரீசெண்டான இயர்ஸில் நீங்கள் இந்த காரை பார்த்து எடுத்து நல்ல மெக்கானிக் கண்டிஷனாக இருக்க காரை பார்த்து எடுத்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எந்த யூஸ்டு கார் எடுத்தாலும் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா எஃப்சி கட்டணங்கள் உயர்வு, இந்த ஸ்கிராப் பாலிசி, இந்த எமிஷன் நாம்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, ஒரு யூஸ்டு கார் நம்ம ஆகச்சிறந்த யூஸ்டு காராக எடுத்தாலும் அந்த யூஸ்டு காரை நம்ம நாளடைவில் பயன்படுத்தும் போது தான் அதில் மெக்கானிக்கல் ரிலேட்டடாக என்னென்ன இஷ்யூன்னு நம்ம ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி யார் எவ்வளோ பெரிய மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போனாலும் போர்டு போட்டு பார்த்தாலும் அதை கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் ஃபைண்ட் ஆகிற கம்ப்ளைண்ட்ஸை நம்ம அரெஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் டயர்ஸை மாற்றணும். குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு டயர்ஸுக்கு வந்து செலவழிக்கிற அமௌண்ட் வந்து பெருசாகவே இருக்கும். சின்ன சின்ன கார்கள் எடுத்துட்டிங்கன்னா, அதாவது சின்ன சைஸில் இருக்க டயர்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவில் செலவு வராது. சில கார் வந்து இன்ஜின் கண்டிஷன்லாம் நல்லாயிருக்கும், அந்த காரை பிடிச்சிருப்பீங்க. அந்த காருக்கு பார்த்தீங்கன்னா அதோட சைஸ் டயர் வித்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ரோடோட பர்ஃபார்மன்ஸுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் டயர் காசை அதிகமாக கொடுத்து தான் ஆகணும். இதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டே தான் வரணும். காருன்றது நம்மளோட பயணங்களை நிறைவேற்றி வைக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம கூட ஒரு ஆளாக ட்ராவல் பண்ணுற ஆள். ஸோ அதனால தான் பெரியவங்க அதுக்கு மகிழுந்துன்னு பேர் கூட வச்சுருக்காங்க. நம்மளுக்கு மகிழ்ச்சி அதிகமாக கொடுக்கறது தான் இந்த மகிழுந்து. ஸோ இதே போன்ற மோட்டார் சார்ந்த விஷயங்களை இந்த சேனல் வாயிலாக தெரிஞ்சுக்கொள்வதுக்கு இந்த மிதுன் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஷேர், சப்ஸ்கிரிப்ஷன், லைக்கில் மட்டும் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உந்துதலாக இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.